காவிரியோடைய வடகரையிலையும் தென்கரையிலையும் நிறைய தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களானது இருக்கு. காவிரியோடைய தென்கரையில இருக்கக்கூடிய திருவெறும்பூர், திருவானை கோயில், திருச்சிராப்பள்ளி மலை கோயில்னு பல கோயில்கள்ல திருநாவுக்கரசர் போய் பாடல்களை பாடி இறைவனை தரிசிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. வெயிலுடைய உச்சத்தாலையும் பசியுடைய கொடுமையாலையும் வயது காரணமாகவும் அவருக்கு இது ரொம்பவே கடினமான பயணமா அமைஞ்சிருந்திருக்கு. உண்ணுவதற்கு உணவில்லாம பருகுவதற்கு நீர் இல்லாம வெயிலுடைய தாக்கத்தால ரொம்பவே களைப்பா இருந்த திருநாவுக்கரசரை நோக்கி அந்தன வேடத்துல சிவபெருமானானவர் வந்திருக்காரு. இவருடைய தோல்ல ஒரு பொதிசோறு மூட்டையானதும் இருந்திருக்கு. ரொம்பவே பார்க்கறதுக்கு வயதானவரா இருக்கீங்களே, எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இங்க திருப்பைஞ்ஞீலி இறைவனை வணங்குவதற்காக நான் போறேன் அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்ல, நான் தான் அந்த இறைவனை பூஜிக்கக்கூடிய அந்தனர், இந்தாங்க ரொம்பவே களைப்பா இருக்கீங்க, இந்த பொதி சோறை சாப்பிடுங்கன்னு சோறை கொடுத்து அருகிலேயே தண்ணீர் இருக்கக்கூடிய சோலையை உருவாக்கிய சிவபெருமான், இங்க பாருங்க, இங்க ஒரு சோலை இருக்கு, இங்க போய் நீர் பருகுங்கன்னு வழி காமிச்சு திருநாவுக்கரசருடைய பசியையும் தாகத்தையும் நீக்கி இருக்காரு. பின்னர் சிவபெருமான் பார்வதி தேவியோட ரிஷப வாகனத்துல காட்சி கொடுத்திருக்காரு. சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திரத்துல கட்டமுது திருவிழாவானது இங்க சிறப்பாக நடைபெறுது.